ஹரி ஓம். ஓம் புருஷோத்தமாய நமஹ. இருபத்தி நான்காவது மந்திரத்திலே நாம் இருக்கின்றோம். இறைவன் உத்தமமான புருஷனாக இருக்கின்றார். புருஷோத்தமன் என்று சொல்லும்போது புருஷானாம் உத்தமஹா என்று சொல்லக்கூடாது, உத்தம புருஷா. ஏனென்றால் புருஷானாம் மனிதர்களில் உத்தமமானவன் அப்படின்னு சொல்லிவிட்டால் அங்கே எல்லா மனிதர்களிடத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் என்பது வந்துவிடுகிறது. எதிலெல்லாம் எதை வைத்து கொண்டெல்லாம் நாம் ஏற்றத்தாழ்வை பார்க்கிறோம் என்றால் குணத்தின் அடிப்படையில், பிறப்பின் அடிப்படையில், செயலின் அடிப்படையில், சம்பந்தத்தின் அடிப்படையில், நாம ரூபத்தின் அடிப்படையில், இப்படி எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு திரவியத்தின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் நம்மால் பார்க்கப்படுகிறது. அப்போ இறைவனை நாம் மனிதர்களில் உத்தமமானவன் என்று சொல்லிவிட்டால் இந்த தோஷம் இறைவனுக்கு போய்விடும். ஆகையினாலே சாஸ்திரம் சொல்லுகிறது உத்தம புருஷா, அவன் குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக இருக்கின்ற காரணத்தினாலே, பிறப்புக்கு அப்பாற்பட்டவனாக இருக்கின்ற காரணத்தினாலே, செயலுக்கு அப்பாற்பட்டவனாக இருக்கின்ற காரணத்தினாலே, நாமரூபத்திற்கு அப்பாற்பட்டவனாக இருக்கின்ற காரணத்தினாலே, எந்த ஒரு சம்பந்தமும் அவனுக்கு இல்லாத காரணத்தினாலே, இது எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டிருக்கின்ற அந்த பரம்பொருள் உத்தம புருஷா என்று சொல்லப்படுகிறது. உத்தம புருஷன் என்று சொல்லுகின்ற நேரத்திலே தோன்றியிருக்கக்கூடிய பொருள்கள், தோன்றா நிலையிலே இருக்கக்கூடிய மாயை, இது எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டிருக்கின்ற அந்த பரம்பொருள் தூய்மையான வஸ்துவாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர் உத்தம புருஷா. ஹரி ஓம்.